Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான variety rice recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சம்மர் டைமில் எல்லாருக்குமே உடம்பு வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். அதுவும் முக்கியமாக வெளியில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரைஸ் செய்து கொடுத்திங்கன்னா நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்குங்க. புதினா வச்சு ஒரு அருமையான variety rice தான் செய்ய போகிறோம். புதினா பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. இது வந்து நம்ம சட்னியாகவும் செய்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரைஸ் கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போதுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். இது செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு சாதத்தை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சீரக சம்பா ரைஸோ பாஸ்மதி ரைஸ்லேயோ கூட செய்யலாம். இப்போ மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவு புதினா எடுத்துருக்கிறேன். புதினாவை காம்பெல்லாம் நீக்கிட்டு வெறும் லீஃப் மட்டும் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இது கூட இஞ்சியும் பூண்டும் சேர்க்கணும். இஞ்சியும் பூண்டும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு நல்ல பெரிய பல் பூண்டாக எடுத்துருக்கிறேன். அது மாதிரி இஞ்சி துண்டு வந்து ஒரு 4லேருந்து 5 துண்டு இஞ்சி துண்டை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். அதனால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்திங்கன்னா சீக்கிரமே அரைப்பட்டுடும். இது கூடவே நல்ல டேஸ்ட்டுக்காகவும் வாசனைக்காகவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். கடையை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை. வேர்க்கடலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. மிக்சி ஜாரில் இருந்தாலுமே அதில் கை வச்சு வலிச்சு சேர்த்துக்கோங்க. இதை அந்த எண்ணெயிலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கலரி விட்டுடலாம். நீங்கள் ரொம்ப நேரம் கலரினீங்கன்னா புதினாவோட டேஸ்ட் நல்லாவே இருக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா பரட்டி விட்டுடுங்க. புதினா வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது. வதங்கிருச்சுன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். நல்லா க்ரீனாக வேணும்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பித்தோடனே நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்துடலாம். சாதம் சேர்க்குறதுக்கு முன்னாடி சாதம் ஓரளவுக்கு நல்லா ஆறி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை மிதமான சூடில் இருக்கிற மாதிரி இருந்ததுனா தான் சாதம் கலரும் போது உடையாமல் வரும்.
இப்போ சாதத்தை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டோம்னா ஒரு அருமையான variety rice நல்ல மணமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸை சம்மர் டைமில் அடிக்கடி செய்து கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு ஹீட்டை குறைக்கக்கூடிய வெரைட்டி ரைஸ்னே இதை சொல்லலாம். சம்மர் டைமில் புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள்லாம் நிறையவே சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. புதினா பார்த்திங்கன்னா உடம்பை வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் வச்சுக்கோங்க. அதனால் புதினா சாதம் கண்டிப்பாக செய்து கொடுங்க. இதுக்கு சைடிஷாக வெறும் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்டான வெரைட்டி ரைஸை நீங்களுமே செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.